சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
மகரம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உத்திராடம், தாமதம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கியமான விஷயங்களில் தாமதம் ஏற்படக்கூடிய நாள். திட்டமிட்ட வேலைகள் நினைத்தபடி நடைபெறாமல் சில தடைகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் சிறந்த முடிவுகளை பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரம். முக்கியமான பணிகளில் தாமதம் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற கடினமாக உழைக்க வேண்டும். வியாபாரத்தில் சற்றே நடுநிலைத்தன்மை காணப்படும். ஆனால் தடைகளை சரியாக சமாளிக்க வேண்டும். புதிய முதலீடுகளை தள்ளிப் போடுவது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் சில தவிர்க்க முடியாத தாமதங்கள் ஏற்படலாம். உறவினர்களிடம் தேவையான விவாதங்களை சுமூகமாக நடத்துங்கள். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் பொறுமையுடன் எடுத்துக்கொள்ளவும். உடல் நலம். அதிகமான உழைப்பால் உடல் சோர்வு ஏற்படக்கூடும். ஓய்விற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் சிறிய தாமதங்களால் சோதிக்கும். ஆனால் முடிவில் நல்ல பலன் கிடைக்கும். திருவோணம், புரிதல்கள் மேம்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் புரிதல்கள் மேம்படக்கூடிய நாள். புதிய அனுபவங்கள் கிடைக்கும் மற்றும் மனிதர்கள் குறித்தும் சூழ்நிலைகள் குறித்தும் தெளிவுகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் புதிய வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அவற்றை சரியாக பயன்படுத்தலாம். மேலதிகாரிகளுடன் நல்ல புரிதல் ஏற்படும். இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகளின் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் புதிய யோசனைகளை செயல்படுத்தலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவு பலப்படும். காதல் உறவுகளில் நல்ல சமரசம் ஏற்படும். மனநிறைவு அதிகரிக்கும். நண்பர்களிடம் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது சிக்கனமாக இருக்கவும். உடல் நலம். மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் தெளிவுகளால் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய சிறந்த நாள். அவிட்டம், அலைச்சல்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் அதிக முயற்சி தேவைப்படும். ஆனால் அது முடிவில் நல்ல பலனாக மாறும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் அதனால் உங்கள் திறமையை நிரூபிக்கலாம். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள நேரிடலாம்.
வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். அவற்றை சரியாக நிர்வகிக்க வேண்டும். பணவரவுக்கு ஏற்ற செலவுகளை திட்டமிடுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சில நேர்மாறும் சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். உறவினர்களுடன் அமைதியாக பேசி பழகுவது நல்லது. காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுப்பது அவசியம். உடல் நலம். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். மொத்தத்தில் அதிக அலைச்சல்களுடன் கழிக்க வேண்டிய நாள். ஆனால் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மகரம் ராசியில் பிறந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். உத்திராடம், திட்டமிட்ட வேலைகள் தாமதமாகலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். திருவோணம், வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் தெளிவுகள் ஏற்படும். இதனால் முன்னேற்றம் காணலாம். அவிட்டம், அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.